அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் பாண்டீஸ்வரி. தித்திக்கும் தெள்ளமுதின் தெள்ளமுதான என் முத்தமிழை வணங்கி என் உரையை துவங்குகின்றேன். நான் இங்கு பேச வந்துள்ள தலைப்பு ஆறு புள்ளியே ஆதாரம். உலகில் ஆகச் சிறந்த முதலீடு என்பது ஒரு மனிதன் தான் அறிவின் மீது செலவு செய்யும் முதலீடுதான். ஆனால் பார்வை சவால் கொண்டவர்களின் வாழ்வில் இந்த அறிவை ஆகச் சிறந்த முதலீடாக மாற்றித் தருவது இந்த ஆறு புள்ளிகள் தான். வானத்து மின்மீன்களை காணத்தான் முடியும், தொட முடியாது. ஆனால் காகிதத்தில் இருக்கும் இந்த ஆறு மின்மீன்களை ஒருவர் தீண்டினால் அவரது வாழ்க்கை மாறும். அந்த ஆறு புள்ளிகளின் குரலாக நான் இங்கே பேச வந்துள்ளேன். வணக்கம், நான் தான் அந்த ஆறு புள்ளி பேசுகிறேன். வானவியலில் சப்தரிசி மண்டலம் என்று கூறுவார்கள். ஆனால் கல்வியியலில் நாங்கள் தான் ஆறு ரிஷிகள். நாங்கள் ஒன்றிணைந்து அமையும் கோணத்தை பொறுத்தே ஒருவரது அறிவு அமைகிறது. வானத்து நட்சத்திரங்கள் பகலில் தெரிவதில்லை. ஆனால் இருளை மட்டுமே துணையாக கொண்டவர்களின் வாழ்வில் இருபத்தி நாலு மணி நேரமும் நாங்கள் பிரகாசித்துக் கொண்டே இருக்கிறோம். நாங்கள் வெறும் புள்ளிகள் அல்ல, இருண்ட கண்டத்தை கடக்க உதவும் துருவ நட்சத்திரங்கள். நாங்கள் எப்படி செயல்படுகிறோம் என்று வியக்கிறீர்களா? நாங்கள் ஆறு இடங்களுக்குள் ஒரு மாயாஜாலமே காட்டுகிறோம். நான் தான் முதல் புள்ளி. நான் தலை தூக்கினால் தமிழ் அகரம் பிறக்கும். நானும் என் நண்பனும் இரண்டாவது புள்ளியும் கை கோர்த்தால் ஆங்கிலத்தில் பி பிறக்கும். குறுக்காக நானும் நான்காவது புள்ளியும் இணைந்தால் தமிழ் ச பிறக்கும். ஒரே ஒரு புள்ளி மேடாக இருந்தாலும் அங்கு அர்த்தமே மாறிவிடும். ஒரு பார்வையற்றவர் எங்களை வாசிக்க தொடங்கும் பொழுது நாங்கள் வெறும் புள்ளியாக மட்டும் இருப்பதில்லை. ஒரு கவிதையாக, ஒரு ராகமாக, ஒரு புரட்சியாக, ஒரு வரலாறாக மாறுகிறோம். இப்படி உருமாறுவதே எங்களது பலம். ஒரு பார்வையற்றவர் எங்களை வாசிக்க தொடங்கும் பொழுது அவர் தீர்த்த யாத்திரையை தொடங்குகிறார். அவர் விரல் நுனி நரம்பின் வழியாக நாங்கள் மூளைக்குள் சென்று ஒரு பேர் ஒளியை தருகிறோம். அந்த பேர் ஒளியின் வழியாக அவர் இந்த உலகத்தை காண்கிறார். மெழுகுவர்த்தி தன்னை உருக்கிக் கொண்டு வெளிச்சத்தை காட்டும். நாங்கள் காகிதத்தில் எங்களை வருத்தி கொண்டு மேடாக நின்று பார்வையற்றவர்களுக்கு அறிவை தருகிறோம். இன்று உலகம் டிஜிட்டல் மயமாகிவிட்டது. பல நவீன கருவிகள் வந்துவிட்டன. அங்கேயும் நான் சும்மா இல்லை. பிரெய்லி டிஸ்பிளேக்கள் பிளாஸ்டிக் முட்களில் மின்னல் வேகத்தில் மேலே எழும்பி கீழே இறங்குவேன். நான் ஒரு நிமிடத்தில் ஒரு நிமிடத்தில் ஆயிரம் வார்த்தைகளை பிரெயிலின் ஆறு புள்ளிகளுக்குள் அடக்கி விடுவேன்.
ஒரு பியானோ கலைஞன் தன் கைகளால் கம்பிகளை மீட்டுவது போல நான் திரை வாசிப்பிலும் மடிக்கணினியிலும் அவர்களுக்கு உதவியாக உள்ளேன். எனக்கு இந்த நவீன கருவிகள் புதிய உடலை கொடுத்திருக்கலாம், ஆனால் என் உயிர் என்றென்றும் அந்த ஆறு புள்ளிகள் தான். லூயி பிரெய்லி எங்களை உருவாக்கியது ஒரு இராணுவ ரகசியமாக இருக்கலாம், ஆனால் அறியாமைக்கு எதிரான போரில் நாங்கள் ஒரு பெரிய ஆயுதம். நாங்கள் இல்லை என்றால் ஒரு பார்வையற்றவர் தனிமைப்படுத்தப்படுகிறார். நாங்கள் இருந்தால் ஒரு பார்வையற்றவர் பேரறிஞராக நிமிர்ந்து நிற்கிறார். பார்வையற்றவர் சமுதாயத்தின் பலவீனம் அல்ல, அவர்கள் இந்த சமுதாயத்தின் பெரும் பலம் என்று காட்டுவதற்கு நாங்களே அவர்களுக்கு துணையாக நிற்கிறோம். வானத்து மின்மீன்களை ரசியுங்கள், ஆனால் காகிதத்தில் இருக்கும் இந்த ஆறு புள்ளிகளை நேசியுங்கள். ஏனென்றால் இவைகள் ஒருபோதும் உங்களை வழிகாட்ட தவறுவதே இல்லை என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
End comma.